When I travel the state, I find places on the wall, Tamil Nadu போராட்டம். யாருடன் போராட்டம்? தமிழ்நாடை எதிர்க்க யாரும் போராட்டவில்லை. We are all brothers and sisters. This has to go out of our mind.
இந்நிலையில் ஆளுநர் ஆர் என் ரவியின் கேள்விகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் ஆளுநரின் கேள்வியை குறிப்பிட்டு, இந்தியை ஏற்றுக்கொண்டால் தான் கல்வி நிதி என ஆணவ திமிருக்கு எதிராக தமிழ்நாடு போராடும் என தெரிவித்துள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை மக்களின் விருப்பத்திற்கு மாறாக நெருக்கும் ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடும் என்றும், ஆர் எஸ் எஸ் ஆசியுடன் இந்திய மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து.